ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம்.Canto1,Chapter7, துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல், பதம் 40. சூதவாச்ச ஏவம் பரீக்ஷதா தர்மம் பார்த்தக கிருஷ்ணேன சோதிதக நைச்சத் தந்தும் குருசூதம் யத்யபி ஆத்மஹனம் மகான். டிரான்ஸ்லேஷன். சூத கோஸ்வாமி கூறினார், மத கொள்கைகளை அர்ஜுனன் பின்பற்றுகிறாரா என்பதை சோதித்து கொண்டிருந்த ஸ்ரீ கிருஷ்ணர் துரோணாச்சாரியாரின் மகனை கொன்றுவிடும்படி அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். அஸ்வத்தாமன் அர்ஜுனனின் குடும்பத்தினரை கொன்ற வெறுக்கத்தக்க கொலைகாரன் என்ற போதிலும் அவனை கொன்றுவிடும் கருத்தை மகாத்மாவான அர்ஜுனன் விரும்பவில்லை. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Arjunan மகாத்மாதான் என்பதில் சந்தேகமில்லை. அது இங்கும் உண்மையென நிரூபிக்கப்படுகிறது. துரோணரின் மகனை கொல்வதற்கு அவர் நேரடியாக பகவானாலேயே இங்கு ஊக்கம் அளிக்கப்படுகிறார். ஆனால் ஒருவருக்கும் பயன்படாத எல்லா வகையான வெறுக்கத்தக்க செயல்களையும் விரும்பியவாறு அஸ்வத்தாமன் செய்திருந்த போதிலும் அவன் மரியாதைக்குரிய தனது குருவான துரோணாச்சாரியாரின் மகன் என்பதால் அர்ஜுனன் அவனை விட்டுவிட வேண்டும் என எண்ணுகிறார். அர்ஜுனனின் கடமையுணர்ச்சியை சோதிப்பதற்காகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரை வெளிப்படையாக ஊக்குவித்தார். அர்ஜுனன் அவரது கடமையுணர்வில் முழுமையற்றவராக இருக்கிறார் என்பதோ அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனின் கடமையுணர்வை அறிந்திருக்கவில்லை என்பதோ அல்ல. ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது தூய பக்தர்களின் கடமையுணர்வை மிகைப்படுத்துவதற்காகவே அவர்களை சோதிக்கிறார். கோபியர்களும் அவ்வாறு சோதிக்கப்பட்டனர். பிரகலாத மகாராஜனும் அத்தகைய ஒரு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். எல்லா தூய பக்தர்களும் அவரவர்களுக்கு பகவானால் அளிக்கப்படும் சோதனைகளில் எப்போதும் வெற்றி பெறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter7, பதம் 40 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 41.
அதோபேத்ய ஸ்வசிபிரம் கோவிந்த பிரியசாரதிஹி நவேதயத்தம் பிரியாயை சோச்சந்த்யா ஆத்மஜான் ஹதான். டிரான்ஸ்லேஷன். அர்ஜுனன் அவரது மிக பிரியமான நண்பரும் சாரதியுமான ஸ்ரீ கிருஷ்ணருடன் தனது சொந்த முகாமை அடைந்தார். பிறகு கொலையுண்ட தனது மகன்களுக்காக புலம்பிக் கொண்டிருந்த அவரது அன்பான மனைவியிடம் கொலைகாரனை ஒப்படைத்தார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. மிக பிரியமான சிநேகமே அர்ஜுனனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணருடன் இருந்த தெய்வீகமான உறவாகும். அர்ஜுனன் தனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்று பகவானே ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். ஒவ்வொரு ஜீவராசியும் ஏதோ ஒரு அன்பான உறவு முறையுடன் பகவானோடு தொடர்பு கொண்டுள்ளனர். சேவகன், நண்பன், பெற்றோர் அல்லது மாதுரிய அன்பு ஆகியவையே அந்த உறவு முறைகளாகும். ஆகவே ஒவ்வொருவரும் ஆன்மீக உலகிலுள்ள பகவானின் சகவாசத்தை அனுபவிக்க பக்தியோக முறையின் வாயிலாக உண்மையாக முயற்சி செய்வார்களானால் அதை நிச்சயமாக அவர்களால் அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ 1 சாப்டர் 7 பதம் 41 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 42. ததாஹிருதம் பகவத் பாசபந்தம் அவான் தகாகிருதம் பகவத் பாசபத்தம் அவான் முகம் கர்ம ஜுகுப்சிதேன நிரீக்ஷ்ய கிருஷ்ண அபஹிருதம் குரோஹ சுதம் வாம ஸ்வபாவ கிருபயா நநாம ச. டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சூதகோஸ்வாமி கூறினார், பிறகு ஒரு மிருகத்தைப் போல கயிறுகளால் கட்டப்பட்டும் மிகவும் அமங்கலமான கொலையை செய்துவிட்டதால் மௌனமாகவும் இருந்த அஸ்வத்தாமனை திரௌபதி நோக்கினாள். அவளது பெண் சுபாவத்தினாலும் நன்னடத்தை கொண்ட அவளது இயற்கையான நற்குணத்தினாலும் ஒரு பிராமணருக்குரிய மரியாதையை அவனுக்கு திரௌபதி காட்டினாள். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Ashwatthama பகவானாலேயே தூற்றப்பட்டான். மேலும் அவன் அர்ஜுனனால் ஒரு பிராமணரின் அல்லது குருவின் மகனைப் போல அல்லாமல் ஒரு குற்றவாளியைப் போல நடத்தப்பட்டான். ஆனால் அவன் ஸ்ரீமதி திரௌபதியின் முன் கொண்டு வரப்பட்ட பொழுது கொலைகாரன் தன் முன்னிலையிலேயே இருப்பதை கண்ட பிறகும் அவளது மகன்களின் கொலையினால் துக்கத்தில் ஆழ்ந்திருந்த திரௌபதியால் ஒரு பிராமணருக்கு அல்லது பிராமணரின் மகனுக்கு பொதுவாக அளிக்கப்படும் மரியாதையிலிருந்து பின்வாங்க முடியவில்லை.
பெண்மைக்குரிய அவளது மென்மையான சுபாவமே இதற்கு காரணமாகும். பெண்கள் ஆண்களை விட சிறந்தவர்கள் அல்ல. எனவே ஆண்களுக்குள்ள பகுத்தறியும் சக்தி அவர்களுக்கு இல்லை. அஸ்வத்தாமன் தான் துரோணாச்சாரியாரின் அல்லது ஒரு பிராமணரின் தகுதியற்ற மகன் என்பதை நிரூபித்து விட்டான். இந்த காரணத்தினால் மிகப்பெரிய அதிகாரியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராலேயே அஸ்வத்தாமன் தூற்றப்பட்டான் என்றாலும் ஒரு பிராமணருக்கு காட்ட வேண்டிய இயல்பான மரியாதையிலிருந்து அடக்கமுள்ள ஒரு பெண்ணால் விலகிக்கொள்ள முடியவில்லை. இன்றும் கூட இந்து குடும்பத்திலுள்ள ஒரு பெண் பிராமண குலத்திற்கும் கொடியவனுக்கும் இழிவடைந்தவனுமான ஒரு தகுதியற்ற பிராமணனுக்கும் தகுந்த மரியாதையை காட்ட தவறுவதில்லை. ஆனால் நல்ல பிராமண குடும்பங்களில் பிறந்தும் செயலில் சூத்திரர்களை விட இழிவானவர்களாக உள்ள தகுதியற்ற பிராமணர்களுக்கு எதிரான ஆட்சேபத்தை ஆண்கள் துவங்கிவிட்டனர். குறிப்பாக வாம ஸ்வபாவா எனும் சொற்கள் இந்த ஸ்லோகத்தில் உபயோகிக்கப்பட்டு உள்ளன. சாந்தமும் மரியாதையும் கொண்ட சுபாவம் என்பது இதன் பொருளாகும். ஒரு நல்ல ஆண் அல்லது பெண் எதையும் சுலபமாக ஏற்றுக்கொள்கிறான் அல்லது கொள்கிறாள். ஆனால் நிதானமான அறிவு படைத்தவன் அப்படி செய்வதில்லை. எப்படி இருந்தாலும் மரியாதையை காட்டுவதற்காக பகுத்தறியும் சக்தியையும் தகுந்த காரணத்தையும் நாம் விட்டுவிடக்கூடாது. ஒரு பொருளின் யோக்கியதையை முடிவு செய்ய நமக்கு நல்ல பகுத்தறியும் சக்தி இருக்க வேண்டும். பெண்ணின் இளகிய மனதை பின்பற்றி நிஜமற்றதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நற்பண்புள்ள பெண்ணொருத்தியால் அஸ்வத்தாமன் மதிக்கப்படுவதால் அவன் ஒரு தகுதியுள்ள பிராமணருக்கு ஈடாவான் என்று நாம் கருதிவிடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter7 துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் 42 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.